அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது துன்பங்களை போக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு. நம்ம யார் ஒருத்தர் அவங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை முறைப்படி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு கிரகத்தாலையுமே பாதிப்புகள் வராது. அவங்கள அவங்க குலதெய்வம் காப்பாத்தும். யமனே நினைச்சாலும் அவங்களுடைய உயிரை எடுக்கிறதுக்கு குலதெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டுமே பண்ண முடியும். குலதெய்வ வழிபாடு மற்ற தெய்வங்களை போல ரொம்ப பெரிய லெவல்ல இருக்காது. ரொம்ப சாதாரணமான வழிபாடு பண்ணாவே போதும், உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் சீக்கிரமாவே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்க குலதெய்வ வழிபாடு நீங்க பண்றதாக இருந்தீங்கன்னா உங்களால குலதெய்வ வழிபாடு உங்களால பெரிய லெவல் பண்ண முடியல, வசதி இல்லைன்னா நீங்க ஒரு கற்பூரத்தை ஏத்தி வணங்கிட்டு வந்தாலே போதுமானது. உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம துன்பங்கள் அகல்றதுக்கான குலதெய்வ வழிபாட்டு முறையை பார்க்கலாம். இதுக்கு நீங்க ஒரு அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். ஒரு அமாவாசை அன்னைக்கு விளக்கு எண்ணெயை ஊற்றி ரெண்டு மண் அகல்ல விளக்கு ஏத்திட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை கோவில் உள்ள சூடாயத்துல குத்தி வச்சுட்டு உங்க குலதெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணிட்டு உங்களோட நீண்ட நாட்களால உங்களுக்கான பிரச்சனை இல்ல உங்களுக்கான நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டியது உங்களோட கோரிக்கைகள் எதுவா உங்க குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அது சீக்கிரமா நிறைவேறவும் ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்க ரொம்ப தூரமா இருந்தீங்கன்னா குறைஞ்சது மூணு மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் இப்ப சொன்ன வழிபாடை நீங்க பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சரி வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போனதே இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல குலதெய்வத்தோட அருளை பெறதுக்கான வழிமுறையை பாருங்க. எடுத்தோன்னே ரொம்ப நாள் போகாம திடீர்னு நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நாங்க முன்பகுதியில சொல்லியிருக்கோம், நிச்சயமாக உங்களுக்கு போயிட்டு வந்த பிறகு பெரிய லெவல் கஷ்டம் ஏதாவது ஒண்ணு கிடைச்சே தீரும். அதையும் மீறி நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போக ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு மூணு தடவையாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளோட குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போறதை நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வோட அருள் கிடைக்கவே கிடைக்காது. அந்த பிரச்சனைகள் எவ்வளவுதான் வந்தாலுமே நீங்க உங்க குலதெய்வ காலை கெட்டியமா புடிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்க குலதெய்வம் உங்களை காப்பாத்தும், என்னாலும் உங்களை கைவிடவும் செய்யாது. மிக்க நன்றி.